கன்னி ராசிக்காரங்களே கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பொறுமான வழிபாடு செஞ்சு இதை நீங்கள் போது எந்த ஒரு விஷயமுமே எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு நன்மையாக முடியும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க கன்னி ராசிக்காரங்க எல்லாம் எங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்குங்க எங்களுக்கு குலதெய்வம் ஒன்று இருக்குங்க நாங்கள் ஏங்க பெருமாள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்குங்க பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது பெருமாளை சேர்ந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுடைய அதிபதி இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கான எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க ஏன்னா எல்லாம் சிறு புதன் பகவானுடைய சேர்ந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கான எல்லாம் நன்மையாக முடியுங்க ஒவ்வொரு புதன் கிரகனும் நவகிரகனும் எல்லாம் உங்களுக்கான எல்லாம் அந்தஸ்தானத்தில் இருந்தும் உங்களுக்கான செல்வ செழிப்பை உங்களுக்கான எல்லாம் நடக்கக்கூடியது தாங்க இந்த பெருமாளுக்கான பல் வெளிபான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பெருமாள் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில் உங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏராள கஷ்டப்பட்டு ஏராள கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இருப்பீங்க அதுக்கு எல்லாம் காரணமாக நீங்கள் இந்த பெருமாளை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கான எல்லாம் வக்கிர ஆகும் உங்களுக்கான அனைத்தும் உங்களுக்கான நன்மையாக மாறுங்க புதன் பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் கன்னி ராசிக்காரங்க புத்திசாலி தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் கோட்டை விட்டிருப்பாங்க இவங்களுடைய வாழ்க்கையில் கேர்லெஸ்ஸாக இருந்திருப்பாங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும் சொந்த பந்தங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து நின்னப்போ பிரச்சனை மச்சா என்னடா பிரச்சனை வாடா அந்த என்ன பயதுன்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாத்தையுமே தூக்கி கரெக்டாக வேறு லெவலில் வச்சு இருப்பாங்க ரெடி வச்சுருப்பாங்க ஆனால் அதில் ஒரு துளி அளவு கூட இவங்களுக்காக பயப்பட மாட்டாங்க உண்மை நினச்சா கமெண்ட் பண்ணிவிடுங்க கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான வாழ்கிறதுல பல பேர் உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க உங்கள் நீங்கள் வாழ்கிறாங்க கரெக்டாக எல்லாம் உங்களுக்கான நல்லா நடக்கும் அதாவது தன்னுடைய தேவை நீங்கள் வந்து பூர்த்தி செய்கிறது ரெடியாக இல்லை நமக்கு பார்த்துக்கலாம் புரிஞ்சுக்கலாம் ஆனா இவங்க பாசம் வச்சுருப்பாங்க ஒரு ஒருத்தங்க அவங்களுக்குன்னா உசரையை கொடுக்க அவங்களாக இருப்பாங்க இவ்வளோ அன்பு காட்ட கூடியவங்கதா இருந்த கன்னி ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் அதிகம் உங்களை பத்தி நான் சொல்ல வேண்டியது இல்ல உங்களுக்கே நல்லா தெரியும் இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா உங்களுக்கு என்ன தெரியும் பெருசா எல்லாம் வந்து கஷ்டம்தான் ஆனா நீங்க சொல்றது ஒத்துக்க முடியாது இனியும் கண்ணியுடைய எல்லா விதமான குணம் தப்பாக எடுத்துக்க வேணும் அதை பத்தி நம்ம பேச வேணும் ஒரு சில விஷயங்களை மத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கடவுள் கொடுத்த அந்த புத்தியை நீங்க வந்து உங்களுக்காக பயன்படுத்துங்க உங்களுக்கான ரொம்ப ஒரு நல்லா இருப்பீங்க சரிங்களா இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கான எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் பெறப்போறீங்க அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி கட்டத்துக்குள்ள உங்களுக்கான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கான நூறு சதவீதம் ரகசிய பதிவு வச்சிருக்கோம் ஏன் உங்களுக்கான எதிரிகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய வீழ்த்தனு நினைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க கூட தெளிவாக இருக்கணும் உங்கள் ரே பச்சைதுல சூட்சமங்கள் அதிகமாக இருக்கு அதை பார்த்துக்கோங்க கோங்க சோ எல்லாமே மாற போகுதுங்க கன்னி சந்தோஷமான இருக்க போகுதுங்க என்ன ஏது தெளிவா பார்க்கலாம் வாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னும் க்ளியரா ஒன்னு கொடுக்கறோம் நீங்க கிருஷ்ண பகவான வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்ட அதாவது பெருமாள் அவரை மட்டும் வழிபாடு செய்யறப்போ அவரை வந்து வணங்குறப்போ அவரை என்ன சொல்லி நீங்க வழிபாடு செய்யணும் தெரியுங்களா கேசவன் கேசவன் நாராயணன் மாதவன் கோவிந்தன் அப்படின்னு எல்லாம் விஷ்ணு மனுசுதன் அப்படின்னு எல்லாம் திரு வாமன் ஸ்ரீதரன் ரிஷிகேசன் பத்மநாபனன் தாமோதரன் ಇಪ್ಪಡಿ பன்னெண்டு நாமங்களை சொல்லி சொல்லி வழிபாடு செய்யுங்க இப்போ மிக சிறப்பாக வந்திருக்கும் இது எல்லா செல்வமும் உங்களுக்கு தேடித்தரக்கூடியது தாங்க பெருமாளை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறப்போ உங்களுக்கான அவருடைய பேர் பெருமாள் அப்படின்னு வழிபாடு சொன்னாலும் பரவாயில்லை உங்களுக்கான இந்த பெயரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்தாலும் எல்லாம் அவரை குறிக்கின்ற நாமும் தாங்க ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடியது தாங்க இந்த வார்த்தை மந்திரங்க உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒற்றப்படை இந்த கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உங்களுக்கான பதில் கொடுப்பார் இன்னும் எனக்கு வந்து ஆத்மா அப்படின்னு வந்து கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்யணும் பெரியமாள் வழிபாடு செய்யறவங்க இதை எல்லாம் சொல்ற அடையும் என்ன நீ சும்மா வாழ வளன்னு பேசிட்டு இருக்கையே சொல்ல வந்த சொல்லு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க ஆனா ஒரு சில விஷயம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக பேசிடலாம் ஆனா வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய கடமை அதில் உங்களுக்கு பலவிதமான தடைகள் வரும் தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வங்களுடைய நாமத்தை உச்சரிக்க முடியும் பக்கத்தில் மற்றவங்க சொல்கிறதையாவது காது கொடுத்து கேளுங்க புண்ணியம் தாங்க எல்லாமே உங்களுக்கு மரியாதை பக்தி எல்லாம் உங்களுக்கான எல்லாம் கைகூடி வருதுங்க இந்த ராசிக்காரங்க எப்பயுமே வாழ்க்கையில எல்லாவிதமான அன்பையும் கொண்டு சேர்க்கக்கூடியவங்க தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அன்பு செலுத்தக்கூடியதில் வல்லமை வாய்ந்தவளாக இருப்பீங்க எல்லாம் உங்களுக்கு உங்களிடையே நீங்க வந்து வச்சதுதான் சட்டம்னு இருப்பீங்க உங்களுக்கு எப்பயுமே யார் சொல்றதுமே பிடிக்காது நீங்க வந்து உங்களுடைய விடா பிரியாதா இருப்பீங்க ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வம் கொண்டு செய்யும் போது உங்களுக்கான அது வந்து நன்மையா அமையக்கூடியதாக அமையுங்க நீங்க எந்த விஷயத்தை ஆர்வமா செய்யும் போது உங்களுக்கான மனம் அப்படிங்கிறது வந்து ஒருமை சேர்ந்து அது வந்து சீரும் சிறப்புமானதாக அமையுங்க நீங்க வந்து ஆர்வம் கொண்டதில் எப்பயுமே வெற்றி பெறக்கூடியவங்களாக இருப்பீங்க நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் வந்து ஆர்வம் இல்லாம செஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காதுங்க இப்ப இல்லைங்க எப்பயுமே நீங்க ஆர்வம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து செய்ய வேண்டாங்க நீங்க வந்து தெய்வத்தை வணங்கிறதா இருந்தாலும் சரி நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறதா இருந்தாலும் சரி தொழிலாளர் இருந்தாலும் சரி விளையாட்டாக இருந்தாலும் சரி எல்லா விஷயத்திலுமே நீங்க வந்து உங்களுக்கு உணர்வு பூர்வமாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க அதே மாதிரிதாங்க இந்த மனிதர்கள் இடத்துல இருக்கக்கூடிய அன்பு காட்டுறது அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணுங்க நீங்கள் ஒரு இடத்துல அன்பு கொடுத்து அது வந்து அந்த அன்பில் ஏமாந்து போகக்கூடாதுங்க அந்த அளவுக்கு உங்கள் ராசி எப்பயுமே இருக்காது ஏன்னா கன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய மனசு எல்லோருமே ஈஸியாக கவர்ந்துடுவீங்க நீங்கள் வந்து எல்லாரையுமே கன்னி ராசிக்கார கன்னி ராசிக்காரங்கனாவே கோடி கோடி பேர் இருப்பீங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பெயர்ல ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பீங்க உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும் பொது பலன் கட்டாயம் சொல்ல முடியும் கன்னி ராசிக்காரங்க கன்னி ராசி இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் இரண்டாவது பாதம் மூன்றாவது பாதம் நான்காவது பாதம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இரண்டாவது பாதம் உங்களுக்கு எல்லாமே இந்த பலன்கள் பொருத்தமானதாக இருக்குங்க அதில் எப்படின்னா நீங்க சொல்றீங்க எங்களுடைய ஜாதகம் உங்க கையில இல்லையே அப்படின்னு நீங்க கேப்பீங்க உங்களுடைய ராசி எதெல்லாம் கிரகணம் எங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கு அவங்களுடைய குண அதிசயம் என்ன அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சிச்சு உங்களுக்கான எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறத பார்த்து தான் உங்களுடைய கிரகண நிலையை பொறுத்து தாங்க உங்களுக்கான ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பை நாங்கள் சொல்ல முடியும் எல்லாம் பாம்பு கிரகணம் ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப மோசமானவங்க கிடையாது பட்ட சொல்ல எல்லா ஒரு விஷயம் சொல்ற உங்களுக்கு மோசமானவங்களே கிடையாது இவங்களால தனிப்பட்ட முறையில் நல்லது எதுவுமே பண்ண முடியாது சரிங்களா தாதகத்துல மத்த கிரகணம் ஏதாவது நல்ல ஒரு அமைப்பில் உட்கார்ந்து இருந்தா இவங்க அது ஒத்து ஊதுவாங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்ல கிரகம் பின்னோக்கி தயாராக இருக்கக்கூடியது புரியுதுங்களா அடுத்தடுத்து இந்த ரேகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் கூட தொழில்காரன் சொல்லக்கூடிய சனி பகவானும் இருக்காங்க அதனால இதில் உங்களுக்கு எந்த மாதிரி சாதகமாக பாதகம் அடைந்து ஸ்தானத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிபதி புதன் பகவான் தாங்க அவங்க கூடவே உச்சப்பட்ட வாழ்க்கை உயர்வாக தரக்கூடிய சுக்கிர பகவான் அவர் கூடவே நம் முன்னாடி சொன்ன அதே மாதிரி பாம்பு கிரகணம் ராகு பகவான் கூட்டணியில் உட்கார்ந்திருக்காரு ஸோ சோ இது உங்களுக்கு சாதகமா பாதகமா அடுத்து பாக்கிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகம் சொல்ல கூடிய குரு பகவான் உட்கார்ந்து இருக்காரு அடுத்தடுத்து தொழில ஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்கார் அவர் ஆன வக்கர காதியில பலம் வந்து இருக்கார் இதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லாமே உங்க தலைவிதி மாறப்போகுதுங்க உங்களுக்காக இருக்க கூடிய எட்டு மிக பெரிய பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுங்க அதில் முதல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலும் நமக்கு அது சாதகமாக இத்தனை நாள் வர இருந்திருக்காது அதே நீங்கள் நினச்சிருப்பீங்க நல்லதே நடக்கும் அப்படின்னு ஆனால் நடந்திருக்காது நெயினி வரக்கூடிய எல்லாம் உதாரணமாக சொன்னோம்னா குடும்ப வாழ்க்கையில் இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் காதல் உறவாக இருக்கட்டும் பிள்ளை யோகமாக இருக்கட்டும் எதுவுமே சரியாக இரு இருக்க போகுதுங்க இனி வரைக்கும் அப்படி இருந்திருக்காது இனி எல்லா பிரச்சனையும் முழுசா சரியாக போகுது நீண்ட நாட்களாக நீங்க இழுத்துட்டு போன பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவு வரப்போகுது சூப்பரான இரண்டாவது விஷயம் உடல் ஆரோக்கியம் பாடாத இருப்பீங்க ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சின்னவங்களோ பெரியவங்களோ சாதாரண நோய் ஏதாவது ஒரு மருந்து செலவு வந்து மருந்து எடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க அந்த நோய் நீங்கி எல்லாம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் இரண்டாவது பிரச்சனை ஒருவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை வந்து நினச்சிட்டே இருந்திருப்பீங்க மூணாவது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு எங்கேயோ போக முடியாத மாதிரி பயணம் அப்படிங்கிற விஷயம் தடைபட்டுட்டே இருந்திருக்கும் அது இப்போ சரியாக போகுது வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க குடும்பத்தோடு பேஸ் போக போறீங்க அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு எல்லாம் உங்களுக்கான நல்லதா நடக்கும் சந்தோஷம் மூணாவது விஷயம் உங்களுக்கு சாதகமா நான்காவது தந்தை மூலமாக மருத்துவம் செலவாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு செலவு செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க எல்லாம் இப்ப அவரவர் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாம் நல்ல விதமாக இல்லாமல் நடக்கப் போகுது இனிமேல் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாலாவது விஷயம் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் யாராவது ஒருவர் முன்வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமாக அமைய போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு தீரப்போகுது கன்னி ராசிக்காரங்க அப்படின்னாவே கன்னி ராசிக்காரங்க கிட்ட எப்பயுமே யாராவது ஒருவர்னாச்சு உங்களுக்கு உண்மையா இருக்கிற பாங்க ஆனா இத்தனை நாள் எப்படி இருந்தாங்களோ தெரியாது ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு உண்மையான உறவு அப்படிங்கிற ஒரு உறவு நிச்சயமா கிடைக்க போகுது அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க அவங்கள விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கான பிரச்சனையை யாராலும் தீர்க்க முடியாதுங்க அதனால உங்களுக்கு வரக்கூடிய அந்த நல்ல நட்பை நல்ல உறவை வந்து விட்டுடாதீங்க எப்பயுமே கடக ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கடக ராசியும் கன்னி ராசியும் இணைந்து இருக்கக்கூடியவங்களாதாங்க இருப்பீங்க கடகமும் கன்னி வந்து நட்பு கூறி இவங்களாக இருப்பீங்க அதனால கடக ராசிக்காரங்க கிட்ட எப்பயுமே நீங்க வந்து அதிக வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க இந்த கன்னி ராசிக்காரங்கன்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்காரங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து எப்பயுமே ஒரு புதிராக இருக்குங்க உங்களுக்கு அன்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய திருப்பங்கள் ஏடா குடமாக இருக்குங்க அதனால இந்த கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் உஷாராக இருக்கணும் ராசிக்காரங்க எப்பயுமே கல்யாண விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கையில பல திருப்பங்கள் பல பிரச்சனைகள் கூட வரலாம் உங்களுடைய வாழ்க்கையை அதனால முறியக்கூடிய விஷயமாக கூட ஏற்படலாம் அதனால எல்லாத்தையும் நீங்க நல்லதா தெரிஞ்சுக்கிட்டு இந்த கண்ணி ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் தெரிஞ்சிட்டு அதற்கான எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சிட்டு உங்களுக்கான நன்மையை மட்டும் எடுத்து உங்களுக்கான வாழ்க்கை எப்பயுமே நல்லபடியா வாழுங்க ராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையிலுமே எப்பயுமே ஈடுபட மாட்டாங்க எல்லா விஷயத்திலையுமே நல்லபடியா அவங்க வந்து நழுவிட்டு போயிருவாங்க உங்களுக்கான நன்மை மட்டுமே எப்பொழுதும் உங்க கிட்ட சேர்ந்து வருங்க நீங்க அதிகமா தீய விஷயத்தை செய்தாலுமே உங்களுக்கு அந்த தீய விஷயம் எல்லாம் நன்மையாக மாறிவிடுங்க எப்பயுமே உங்களுக்கு நன்மை மட்டுமே எப்பயுமே கை கொடுக்கக்கூடியதாக அமையுங்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நீங்க வந்து தெளிவாக வந்து எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டி கொள்ளாதவாறு நீங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையாக அமையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில இருக்கு அதை வந்து அதை சரியா பார்த்துக்கணும் உங்க வாழ்க்கையை நீங்க நல்லபடியா வாழுங்க